உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ராசி பெண்களை பற்றி நாம் ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். இந்த கும்பராசி பெண்களின் மனது தும்ப மலர் போன்றது. நல்ல திடமா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா ஒரு சின்ன விஷயத்துக்கு துவண்டு விடுவார்கள். அப்படி துவண்டாலும் இறைவன் மீண்டும் தண்ணி தொளித்து எழுப்பி விடுவான். கும்பராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லோரும் ஒரு விஷயத்தை நினைத்துக் கொள்வார்கள். ஒன்று பிச்சைக்காரனா பிறக்கணும் அல்லது பணக்காரனா பிறக்கணும். இந்த நடுமத்தியில் பிறந்து பிச்சையும் எடுக்க முடியல, பணக்காரனாகவும் வாழ முடியல என்ற கருத்தை முன்வைப்பார்கள். தொண்ணூறு சதவீதம் கும்பராசியில் பிறந்த பெண்கள் சிறு வயது முதல் பெரும் கஷ்டத்துக்கு ஆளாவார்கள். வீட்டு வேலை செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு மட்டுமே படித்து வாழ்வில் முன்னுக்கு வரக்கூடிய நிலை ஏற்படுமே தவிர அறுபது எழுபது சதவீதம் பேருக்கு படிப்பு குறைவாகத்தான் அமையும். எழுபது சதவீதம் கும்பராசி பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் மற்றவர்களுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய நல்ல குணம் கொண்டவர்கள். குடும்ப பொறுப்புகளை தானாகவே ஏற்று தன் கூட பிறந்தவர்களாக இருக்கட்டும் தனக்கு பிறந்தவர்களாக இருக்கட்டும் அவர்கள் நல்லா படிக்க வேண்டும் என்று தன்னை ஒரு மெழுகுவர்த்தியாக்கி, அதுவும் ஒரு பழமொழி சொல்வார்கள், ஒருவர் ஏணியாக இருந்தால் தான் மற்றவர் ஏறி போக முடியும், அதுவும் அவர்களே சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு தியாகம் உள்ளம் கொண்டவர்கள். குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றுவாங்க. இவங்க வந்து கொடுப்பதெல்லாம் யாருக்கு என்றால் ஆன்மீகத்துக்கு ரொம்ப செய்வார்கள். இவர்கள் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் கூட கோயில் டொனேஷன் என்று யாராவது போய் கேட்டா உடனே மனமும் வந்து செய்வாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சாமி அப்படி செய்த இப்படி செய்த என்று நம்ம ஏண்டா பிறந்தோன்னெல்லாம் நொந்து போய் சாமி திட்டும் அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் சாமிக்கு என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்று சொல்லாமல் எப்படியாவது கஷ்டப்பட்டால் சம்பாதிச்சு அந்த வரியை கட்டி விடுவார்கள். அவ்வளவு தெய்வ பக்தி உள்ளவர்கள். ஆனால் அந்த தெய்வ பக்தி இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டார்கள். எப்பொழுதும் தனக்கு ஒரு மதிப்பு இருக்க வேண்டும், தன்னை அடுத்தவர்கள் மதிக்க வேண்டும் என்று, தனக்கு என்று ஒரு தனி வழி இருக்க வேண்டும் என்று லட்சியம் கொண்டவர்கள். இவர்கள் கனவெல்லாம் சிறியதாக இருக்காது, மிகப்பெரிய கனவாக இருக்கும். அந்த கனவுக்கு சிறு வயது முதலே அச்சாரம் போட்டு நடு வயதுக்குள் எப்படியும் அந்த இலக்கை அடைந்தே தீர்வார்கள் இந்த கும்பராசி பெண்கள். இந்த கும்பராசி பெண்கள் எப்பொழுதும் தன்னை ஒரு டெரர் போல காட்டிக்கொள்வார்கள். ஏனென்றால் தன்னை பற்றி யாரும் எந்த விதத்திலும் அறிந்து கொள்ளக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பார்கள். ஒரு குடம் இருக்கும் என்றால் அந்த குடத்தின் அருகில் சென்று அதை எட்டி பார்த்தா தான் அதுக்குள்ள என்ன இருக்கு என்று தெரியும். அதுபோல் இவர் மனதுக்குள் என்ன இருக்குது என்று இவர்களுக்கே தெரியாது. எந்த நேரத்தில் எந்த மாதிரி யோசிப்பார்கள் என்று தனக்கே தெரியாத போது இவர்களை பற்றி மற்றவர்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? ரொம்ப யதார்த்தமானவர்கள், ஆனால் கொஞ்சம் சுயநலம் உள்ளவர்கள். சுயநலம் என்றால் சுய கௌரவம் உள்ளவர்கள். கும்பராசி பெண்களை சாதாரணமாக யாரும் நினைத்துவிடக்கூடாது. இவர்கள் சிரித்தால் வடிவேல் சொல்வது போல் வெண்கலச் சொம்பு மாதிரி கலகல கலகலவென இருக்கும். ஆனால் சிரிக்க கூட தயங்குவார்கள். பேசுவார்கள், பேச்சிலையும் பாதி நிறுத்தி விடுவார்கள். சிரிப்பார்கள், சிரிக்க சிரிக்க பாதி நிறுத்தி விடுவார்கள். ஏனென்றால் இவர்களுக்குள் ஒரு தனி ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். தன்னை பற்றி யாரும் எந்த விதமாக நினைத்து விடக்கூடாது என்ற ஒரு பயம் எப்பொழுதும் அடிமனதில் இருந்து கொண்டே இருக்கும். இவர்களுடன் நெருங்கி பழகுவது அவ்வளவு சுலபம் அல்ல. அதுவும் காதலிப்பது அவ்வளவு சுலபமும் அல்ல. இவர்களிடம் காதலை சொன்னால் அவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தனக்கு காதல் வந்துவிட்டாலும் அந்த காதலை சொல்வதற்கு தயங்குவார்கள். ஏனென்றால் அதில் ஒரு சந்தேகம் வரும். எங்கே நம்ம ஏமாற்றப்பட்டு விடுவோமோ என்ற ஒரு சந்தேகம் வந்துடும். அதனாலே தன் காதலை மறைத்து வாழக்கூடிய நிலை ஏற்படும். அந்த பயம் வேறொன்றும் இல்லை, முன்னெச்சரிக்கை அவ்வளவுதான். எந்த விஷயத்திலும் ஏமாந்து விடக்கூடாது என்ற ஒரு கேர் அவ்வளவுதானே தவிர எப்பொழுதும் சுதந்திரமாகவே இருக்க ஆசைப்படுவார்கள். யாருக்கும் கட்டுப்பட்டு நடக்க மனம் இவர்களுக்கு இடம் தராது. அது ஏன் என்று ஆய்வு செய்து பார்த்தால் கும்பராசி காற்று ராசியாகும். நிலத்துக்கு வேலி போடலாம், ஆனால் காற்றுக்கு வேலி போட முடியாது. கும்பத்தில் பிறந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் இவர்கள் மன வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏனென்றால் இவர்களுக்கு வரக்கூடிய கணவன் ஒன்று சிம்மராசியாகவோ அல்லது மேச ராசியாகவோ அல்லது தனுசு ராசியாகவோ அமைவார்கள். பெரும்பாலும் இப்படித்தான் அமைவார்கள். ஒரு சிலருக்கு தான் கன்னி ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி என்று அமைவார்கள். ஒரு சிலருக்கு விருச்சிக ராசியே அமைந்து விடுவார்கள். விருச்சிகத்தில் இருக்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் பகைமை ஏற்படும். அதே போல் மேசத்தில் உள்ள செவ்வாய்க்கும் சனிக்கும் பகைமை ஏற்படும். அதே போல் சிம்மத்தில் உள்ள சூரியனுக்கும் சனிக்கும் பகைமை ஏற்படும். தனுசில் உள்ள குருவுக்கும் சனிக்கும் பகைமை ஏற்படும். ஆனாலும் இந்த ராசிக்காரர்கள் தான் கணவனாக வந்து அமைவார்கள், காதலனாக வந்து அமைவார்கள். அதுதான் அவர்களுடைய விதி. ஒன்று அது லக்னமாக இருக்கும் அல்லது ராசியாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்காரர்கள் மன வாழ்க்கையில் நொந்து வாழ வேண்டும் என்பது விதியாகும். ஆரம்பத்தில் எல்லாம் சுமூகமாக தான் போகும். இந்த கும்பத்தில் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் தைரியமானவர்கள். மற்றவர்களுக்கு வாண்டடா போய் உதவி செய்யக்கூடியவர்கள். வாண்டடா அறிவுரை கூறுவார்கள். இந்த வாண்டடா அறிவுரை கூறுவதால் அவர்கள் இவர்களை இழிவாக பேசக்கூடிய நிலைகள் ஏற்படும். அப்படியும் இழிவாக அவர்கள் பேசினாலும் இவர்கள் அதை பற்றி கவலைப்படாமல் நம்மளுடைய கடமை நாம் செய்ய வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு மற்றவர்களுக்கு வாண்டடாக அறிவுரை கூறி அவர்களை எப்படியா நல்ல வழி நடத்த வேண்டும் என்று மனதில் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்வார்கள். அவ்வளவு நல்ல பெண்கள். இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள். சற்று வளர்த்தியாக இருப்பார்கள். இவர்கள் கை காலெல்லாம் கொஞ்சம் நீண்டமாகத்தான் இருக்கும். மூக்கு நீட்டமாக இருக்கும். கண்கள் கூர்மையான பார்வையாக இருக்கும், நேர்த்தியான பார்வையாக இருக்கும். யாரை பார்த்தாலும் கண்ணுக்கு கண்ணு, eye to eye, face to face என்று அனைவரையும் முகத்தை பார்த்து தான் பேசுவார்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ரொம்பவும் குண்டாகவும் இல்லாமல், ரொம்பவும் ஒல்லியாகவும் இல்லாமல், அதிக உயரமும் இல்லாமல், அதிகமாக குள்ளமாகவும் இல்லாமல், பார்த்தால் கணக்கச்சிதமாக அளவெடுத்து செஞ்சது போல. வெள்ளாமை வச்சுத்தான் வெளுத்தாங்களா, உன்னை வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா. உடனே வெள்ளையா இருப்பாங்க என்று நினைத்து விடாதீர்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெள்ளையா இருக்க மாட்டார்கள், மாநிறமாகத்தான் இருப்பார்கள். ரொம்பவும் கலராக இருக்க மாட்டார்கள், ரொம்பவும் கருப்பாக இருக்க மாட்டார்கள். ஒரு படத்துல வந்து ஒரு அடையாளம் கேட்பாங்க, ஒரு திருடனை பார்த்திடன்னு, அவ்வளவு கருப்பாகவும் இல்லை, அவ்வளவு சிவப்பாகவும் இல்லை, அவ்வளவு கட்டையாகவும் இல்லை, அவ்வளவு குட்டையாகவும் இல்லை என்று சொல்லுவான். அந்த மாதிரி இந்த ராகு பகவானுடைய சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்வார்கள். தன்னை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அதுவும் தன் குடும்பத்திற்காக தன்னை ஒரு ஏணியாக அமைத்து எவ்வளவு கஷ்டமான வேலையை கூட வெளிநாட்டுக்கு சென்று அங்கு அடிமைப்பட்டு கூட அந்த பணத்தை கொண்டு வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக கொடுப்பார்கள். அவ்வளவு ஒரு புனிதமான பெண்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இவர்கள் கொஞ்சம் சிவப்பாகவே இருப்பார்கள். இடுப்பு பகுதி குண்டாக தடிச்சிருக்கும். கால்கள் நல்ல கரலக்கட்டை போல கின்னுன்னு இருக்கும். இவர்கள் கண்களை பார்த்தால் மீண்டும் ஒரு முறை பார்க்க தோன்றும். அந்த அளவுக்கு பிரம்மியமாக அழகா இருக்கும். புருவங்கள் நீண்டு வளைந்திருக்கும். மூக்கு மிக கச்சிதமாக அமைந்திருக்கும். இதெல்லாம் உண்மையா இல்லையா என்று நீங்க கமெண்ட்ல சொல்லணும். இயற்கை ஜோதிட பதிவு ஏதோ போற போக்குல போடக்கூடிய பதிவாக இருக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் அவங்க இடத்தில் இருந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்று ஆழ்ந்த சிந்தனையோடு, மிகுந்த ஆராய்ச்சியோடு, எதையும் உறுதியோடு, சத்திய வாக்கோடு, இறைவன் அருளால் அனைத்தையும் ஆய்வு செய்து மக்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து உரைக்கிறது. இந்த கும்பராசி பெண்கள் எந்த விஷயத்திலும் தாழ்ந்தவர்கள் அல்ல. தன் வாழ்வில் எப்படியும் உயர்ந்த நிலைகள் அடைந்தே தீர்வார்கள். இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் அநேக பேர் மாநிறமாகத்தான் பிறப்பார்கள். ஒரு முப்பது சதவீதம் பேர் மட்டும்தான் நல்ல சிவப்பாகவும் பார்ப்பதற்கு கவர்ச்சியாகவும் இருப்பார்கள்.
மீதமுள்ள எழுபது சதவீதம் பேர் அவ்வளவு கவர்ச்சி இருக்காது. இருந்தாலும் இவர்கள் மனசு அழகாக இருக்கும். அதே போல் இந்த கும்பராசி பெண்களின் மனசு ஆழமது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல, ஆழம் இது ஐயா அந்த கும்பராசி பெண்கள் தாயா, ஆழம் இது ஐயா அந்த கும்பராசி பெண்கள் தாயா. ஏன், எதற்கு, என்ன என்றெல்லாம் கேட்க முடியாது. அவர்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அது அவ்வளவுதான். அதனால தான் இந்த பாட்டை பாட வேண்டிய சூழ்நிலை. இந்த கும்பராசி பெண்களை பற்றி புரிந்து கொள்ள முடியாமல் காதலிக்கும் காதலர்கள் தாடி வைத்து தேவதாசு நானு ஒரு ஜாதிதான் அடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதிதான் அடி என பாடக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, இவர்கள் காதலிக்கும் போது அவ்வளவு சீக்கிரம் பிடி கொடுக்க மாட்டார்கள். சரி என்று சம்மதித்து விட்டாலும் தன் குடும்ப பாரத்தை சுமப்பதற்காக அந்த காதல் வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளுவார்கள். அதனால் காதலித்தவர்கள் எந்த காரணத்துக்காக நம்மை ஒதுக்குகிறார்கள் என்று தெரியாமல் மனமே பித்து பிடித்துவிடும். திருமணத்திற்கு பிறகு எவ்வளவு பாசத்தை கொட்ட முடியுமோ அவ்வளவு பாசத்தையும் கொட்டுவார்கள். அப்பவும் கூட தன் தம்பி தங்கைக்காகத்தான் இவர்கள் வாழ்வார்கள். அதனாலேயே இவர்களுக்கு மன வாழ்க்கையில் கொஞ்சம் கசப்பு ஏற்பட்டுவிடும். எப்பொழுதும் நாட்டுக்காகவும் பொதுநலத்துக்காகவும் வீட்டுக்காகவும் வாழக்கூடிய அனைவருக்குமே மன வாழ்க்கை அவ்வளவுக்கா சிறக்காது. இவர்கள் சுய கௌரவம் சுயநலம் பார்ப்பவர்கள் தான். ஆனால் தன்னுடைய சுக வாழ்வில் சுயநலம் பார்க்காமல் தன் கூட பிறந்த சகோதர சகோதரிகளை இவர்கள் மிகவும் கவனித்துக் கொள்வதால் தன்னுடைய சுக வாழ்வை இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சில பெண்கள் தன்னுடைய தம்பி தங்கைகளுக்காக திருமணமே செய்து கொள்ளாமல் இருப்பார்கள். ஒரு சில கும்பராசி பெண்கள் திருமணமாகி போய்விட்டோம் என்றால் நம்மளுடைய தாயை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று பயத்தில் அந்த தாய்க்காகவும் திருமணம் வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவார்கள். அவ்வளவு தியாகம் உள்ளம் கொண்டவர்கள். இந்த கும்பராசி பெண்களைப் போல மற்ற யாருமே தாய்க்காக அவ்வளவு தியாகம் செய்ய மாட்டார்கள். ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்கள் தன்னுடைய குழந்தைக்காக வேண்டும் என்றால் தியாகம் செய்வார்கள். ஆனால் இந்த கும்பராசி பெண்கள் தான் பிறந்த இடத்திற்கு மதிப்பு கொடுத்து, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இந்த பாட்டுக்கு முழுமையாக நூறு சதவீதம் சொந்தக்காரர்கள் இந்த கும்பராசி பெண்கள். பிறந்த இடத்தை மதித்து தன் தாயை கோவிலாக நினைத்து அந்த தாய்க்காகவே தன்னுடைய சுகத்தையும் இழந்து தன்னை ஒரு சேவகையாக ஆக்கிக் கொள்வார்கள். அவ்வளவு உயர்ந்த உள்ளம் கொண்ட இந்த கும்பராசி பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மிக மிக அற்புதமான வருடமாக அமையும். எண்ணியதெல்லாம் ஈடேறும், தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் விலகும். உங்களுடைய லட்சிய கனவெல்லாம் நிறைவேறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மிக மிக அற்புதமான வருடமாக அமையும். எண்ணியதெல்லாம் ஈடேறும், தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் விலகும். உங்களுடைய லட்சிய கனவெல்லாம் நிறைவேறும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கணும் என இறைவனிடம் துவா செய்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் உங்க வாழ்க்கை ஒரு பூஞ்சோலையாக மாற வேண்டும். நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இறைவன் லாபத்தை வாரி வழங்க வேண்டும். இவ்வளவு உன்னத குணம் கொண்ட கும்பராசி பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டாக விளங்கட்டும் என இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.